அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் வெறும் அணுகுண்டு சோதனையாக இருக்குங்க. ஏற்கனவே ரஷ்யா போதிய அளவுக்கு அணுகுண்டு சோதனை பண்ணிட்டாங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, புதுசாக ஒரு அணுகுண்டு சோதனை வந்து இன்றைக்கி சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஒரு 14,000லேருந்து ஒரு 15,000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்துறதுக்கு 15 மணி நேரம் ரீச் ஆகுதான், முடிச்சிட்டோம் கதன்றமாக சொன்னாங்க. அதை கேள்விப்பட்ட உடனே இப்போ ரஷ்யா மறுபடியும் அணுகுண்டை கொஞ்சம் தொடச்சி வைங்கன்றாங்க. அதனால் என்ன ஆச்சு, இது வெறும் மிரட்டல் தானா, ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்காங்களா? அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன? அப்புறம் உக்ரைன் கொஞ்சம் கஷ்டகாலமாக இருக்குது. ஏன்னா குறிப்பாக பொக்ரோவ்ஸ்கன்ற பகுதியில் சுற்றி வளைச்சதுலேருந்து ஜெலன்ஸ்கி வேறு சும்மா கையிலேயே மடித்து கட்டிட்டு நான் களத்துக்கு போகிறேன்ற மாதிரிலாம் எல்லை களத்தில் நின்று பேட்டியாக கொடுத்துட்டு இருந்தார்ல, ஆர்கே சேனல் கூட பார்த்தேன்ல. அதனால் இப்போ தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? அப்புறம் இஸ்ரேல் என்ன ஆச்சு, 200 ஹமாஸ் உள்ளே மாட்டிக்கிட்டாங்களே, வெளியிட்டாங்களா, வெளியிலேயே உள்ளே தான் இருக்காங்களா? நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்கிறது. வாங்க நான் வீடியோ போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்றைக்கி ட்ரம்ப்போட முகத்தில் சற்று சோகம் தள்ளி இருந்ததை பார்க்க முடிந்தது. ஏன்னா நியூயார்க்கினுடைய தேர்தல், நியூயார்க் தேர்தல் மட்டும் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the தேர்தலை ரிபப்ளிக்கன் எல்லாமே படுதோல்வி. அது இல்லாமல் 111 வருட வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மாற்றம், குறிப்பாக நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தலில் மாம்தானி அவர்கள் வந்து ஜெயித்தது, அதுவும் இஸ்லாமிய வேட்பாளர் வந்து ஜெயித்தது வந்து மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக பார்க்குறாங்க. இந்த பக்கம் வெற்றி கொண்டாட்டமாக இருக்காங்க. இது அகதிகளுக்கும் கிடைத்த வெற்றி. எந்த அகதிகளை நீ வெளியேற்றணும்னு நினச்சிங்களோ அதே அகதிகளாக வந்து நாங்கள் ஜெயிச்சு காட்டிட்டோம், இனி முட்டிக்க போகிறோம், இந்த லேண்ட்லார்டு எல்லாத்தையும் நாங்கள் முட்டிக்க போகிறோன்ற மாதிரி அந்த தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த தரப்பில் இன்றைக்கி ட்ரம்ப் தரப்பில் கொஞ்சம் ரிபப்ளிக்கன் வந்து கோட்டை விட்டுட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னார். பட் அந்த கூட்டத்தில் கூட அதெல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கு என்ன காரணத்தை அவர் சொல்கிறார் அப்படின்னா, நான் சீனா போனேன், ஷி ஜின்பிங் வந்து one of the good guy, நல்ல ஸ்மார்ட் மேன், நல்ல நாலேஜ் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷி ஜின்பிங் அவர்கள் பேசுனார்னா மற்ற தலைவர்கள் அப்படியே தலைவரே சொல்லுங்கள் தலைவரே அப்படின்ட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்களாம். அப்படியே இந்த மாதிரி ஒரு பின் ட்ராப் சைலண்ட்டும், இந்த மாதிரி ஒரு பவ்யம், ஒரு தன்னடக்கம், இது எல்லாமே அந்த தலைவர் பின்னாடி இருக்கக்கூடிய குட்டி குட்டி தலைவர்கள்கிட்ட தான் நான் பார்த்தேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மனசுக்குள்ளே எனக்கு தோணுச்சு, அப்பயே நம்ம ஆளுங்களை இந்த மாதிரி ஒரே ஒரு நாள் நம்ம வாழ்ந்து பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இங்கே அது மாதிரி இல்லையே அப்படின்னு உடனே அந்த கூட்டத்தில் பயங்கரமான ஒரு சிரிப்பு. அது குறிப்பாக ஜேடி வேன்ஸ் எல்லாம் ஹியூஜ் கான்வர்சேஷன் அவர்கிட்டலாம் வந்து நான் இதை எதிர்பார்க்க முடியுமான்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தை அப்படி விட்டு போட்டாரு பாரு, இதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. ஸோ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சிஜிபிங்கை பார்த்து மற்ற தலைவர் எல்லாமே அப்படியே பம்பிட்டு அப்படியே அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, நான் அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அப்படியே சாகவாசமாக அவங்களை கூட்டிகிட்டு போனதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கான தோல்வி. இதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக மாறுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். நீங்கள் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக மாறுறீங்களோ இல்லையோ, சீனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக மாறிட்டாங்க. இவங்க எதற்காக மறுபடியும் ஒப்பந்தத்தெல்லாம் ஏற்படுத்தினாங்கன்னா, கொஞ்சம் என்விடியா போன்ற சிப்புக்கெல்லாம் மறுபடியும் சீனாவை ஏற்றுமதி பண்ணுவதற்கான கொஞ்சம் கிடைக்குன்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. இன்றைக்கி சீனா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஸ்டேட் ஃபண்ட் டேட்டா சென்டர்னு ஒன்று இருக்கும். அங்கே எந்தெந்த டேட்டா சென்டர், குறிப்பாக சிப் மேக்கிங் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா தயாரிக்கிற சிப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே யாரெல்லாம் டொமஸ்டிக்லி சிப்பை வந்து தயாரிக்கிறீங்களோ இவங்க எல்லாருமே, அது குறிப்பாக ஏஐ சிப், அவங்க எல்லாமே ஃபாரின்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை அவங்க ஏதாவது நம்ம நாட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நிறுத்திடுங்கன்ட்டாங்க. போதும், இதுக்கப்புறம் நீங்கள் வாங்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்க கூட தயாராக இருக்கோம். இனி வெளிநாடுகளை சேர்ந்த ஒரு சின்ன சிப் கூட சீனாவுக்குள்ள அனுமதி கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்போ என்விடியாவுக்கு செக்கு, இது இல்லாமல் மற்ற வகையில் எல்லாத்துக்குமே வந்து வச்சுட்டாங்க. ஸோ நார்மலாகவே இதை வச்சு தான் ஒரு 2-3 வருஷமாக அமெரிக்கா பெருசாக கேம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா சீனா எங்களுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிப்பை எடுத்து தான் பெருசாக டெவலப் ஆகிறாங்க, அங்கே திருடிட்டாங்க, எங்கே திருடிட்டாங்க, அது என்விடியாலாம் கேஸே ஃபைல் பண்ணாங்க, இந்த மாதிரி எங்களுடைய டேட்டா திருட்டாங்கன்ற மாதிரி. பட் 3 வருஷத்துக்கு முன்னாடியே பெருசாக ஃபண்டு கொடுத்துருந்தாங்க. இன்று சீனா வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேணா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் யாராவது இருந்தாங்கன்னா 30% கீழே பண்ணிக்கோங்க, 30%க்கு மேலெலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா யோசனை பண்ணுவாங்க, என்னப்பா நம்ம ஒரு வேளை அன்றைக்கி தப்பு பண்ணிட்டோமா இல்லை கரெக்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுமே இவங்க போடுற தடை எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, நான் இந்தியாவும் சேர்த்தி தான் சொல்கிறேன், ஒரு கட்டத்தில் இவங்க இல்லைனா ஏதோ வாழவே முடியாத மாதிரி, ஏதோ இவங்க இல்லைனா இவங்க தடையை போட்டால் முடிச்சிட்டுன்ற மாதிரி நினைக்கிற அமெரிக்காவுக்கு நாளைக்கு எல்லாருமே இதே மாதிரி தான் மாறுவாங்க. எல்லா நாடுகளுமே இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 5 வருஷம் எடுத்துக்கும். 5 வருஷத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னா பெரிய ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இது அமெரிக்கா கிட்டத்தட்ட உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பார்க்குறேன் நான். ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னென்னா, குறிப்பாக ரீசெண்டாக அமெரிக்கா வந்து அணு ஆயுத சோதனையை கொஞ்சம் முடுக்கி விடுங்கப்பா, அப்போ தான் ஒரு கிடுக்குப்படியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னாங்க ரஷ்யா தரப்பில் வர பயங்கரமாக புது புது ஆயுதமாக வெளியிடுறாங்க அந்த உலகத்துக்கு. ஒரு பக்கம் சுனாமி வந்துடுன்றாங்க, இன்னொரு பக்கம் பொசிங்கிடுன்றாங்க, நாங்கள் ரீச் பண்ணாத இடமே கிடையாது, கண்ணுக்கே தெரியாதுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்ன உடனே ஓஹோ நாங்களும் போனால் போதும்னு கொஞ்சம் அமைதியாக இருந்தோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு மிசைல்ஸ், இது பேர் வந்து அதாவது மினூட் மேன் 3ன்னு சொல்லிட்டு இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸை வந்து சோதனைக்கு மேற்கொள்கிறாங்க.
இந்த மிசைல்ஸோட டிஸ்டன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க 16,000 கிலோமீட்டர் வரைக்குமே போகுதுன்றாங்க. 15 மணி நேரத்துக்குள்ளார அது எங்களுடைய ரீச்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் கடந்துருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இனிஷியலாக அவங்க வந்து 4200 கிலோமீட்டர் 4200 மைல் தான் ஃபஸ்ட்டு அவங்க எடுத்தாங்க. இதனுடைய டிசைன் எல்லாமே பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னாங்கன்னா, இப்போ வந்து அவங்க அணு ஆயுதத்தை பொறுத்தியோ மற்றது எதுவுமே அவங்க டெஸ்டிங் எடுக்கல. சும்மா எம்டி வேரேட் வந்து இலக்குகளை போய் ரீச் ஆகுதா, எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எவ்வளோ டிஸ்டன்ஸில் போகுது, கரெக்டாக அக்யூரேட்டாக அடிக்க முடியுதான்னு பார்க்குறாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் தான் அந்த தலையில் இருக்கக்கூடியதை எடுத்து அணு ஆயுதத்தை பொருத்தி அடித்தோம் அப்படின்னா முடிச்சுடுவோம் கதையை. எங்களுடைய மினியூட் மேன் 3 ஆல்மோஸ்ட் சக்ஸஸ், அணு ஆயுத சோதனை முதல் சோதனை, இன்னும் வருகின்ற காலங்களில் நாங்கள் புதுசு புதுசாக வெளியிட போகிறோம் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு அவங்க 4800 டெஸ்ட் எடுத்தாங்க இன்றைக்கி ஒரே நாளில். அடுத்து 6800 ட்ரை பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி சாதிச்சிட்டோம் அமெரிக்கா, நாங்கள் சாதிச்சிட்டோன்றாங்க. இதை கேள்விப்பட்ட இன்னைக்கு ரஷ்யா தரப்பில் மறுபடியும் அமைச்சரவை கூட்டத்தெல்லாம் கூட்டி, ஓகே நம்மளும் என்ன பண்ணலாம், அணு ஆயுத சோதனையை வந்து மறுபடியும் விரைவுபடுத்துங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பவர் பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஐயா ரஷ்யா, நீங்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அணு ஆயுதத்தை வைத்து டிசைன் டிசைனாக தாக்கல் நடத்துவது எப்படி என்று 2 வாரத்துக்கு முன்பு நீங்கள் பயிற்சிகள் எடுத்தீர்கள். இந்த பயிற்சியை பார்த்துட்டு தான் அமெரிக்கா மறுபடியும் நான் அணு ஆயுத சோதனைக்கு போகணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் மறுபடியும் அந்த அணு ஆயுதத்தை தொடச்சி வைக்கிறீங்களே, என்ன சொல்ல வரீங்க இந்த உலகத்துக்கு? கடைசியில் ஏதோ ஒரு அணுகுண்டை போட்டு விடுங்கப்பா, ஆள் ஆளுங்க ஏன்பா பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா அங்கே அணுகுண்டு பாய்ஸ் நினைப்பாங்க, ஏன்ப்பா அக்கள் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுற எங்களை நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, புதுசு புதுசாக டெஸ்டிங் எடுக்கிறவங்கள தான் நீங்கள் கண்டுப்பீங்க அப்படின்னு அடிச்சிருப்பாங்க பாகிஸ்தான் தரப்பில். சரி, இது சும்மா ஒரு ஜாலிக்காக சொல்கிறேன் நான். இன்னொரு குண்டை கூட போட்டாங்க. இன்றைக்கி என்னமோ அமெரிக்கா கொஞ்சம் உஷாராக இருக்கணும், வெனிசுலாவுக்கு ரஷ்யா வந்து ஆல்மோஸ்ட் அணுகுண்டே கொடுத்துருப்பாங்க, நியூக்ளியர் கேபபிள் மிசைல்ஸே வந்து கொடுத்துருப்பதாக நியூஸ் வீக் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து ஆணித்தரமாக இப்போ ஊதுகுழலாக ஊதிட்டு இருக்காங்க இப்போ அமெரிக்கா கிட்ட. அமெரிக்கா நீங்கள் நம்பாதீங்க, அதிநவீன ஆயுதங்கள்லாம் வந்து இறங்கியிருக்கிறது, வான் தடுப்பு சாதனங்கள் இறங்கியிருக்கிறது, அது இறங்கியிருக்கிறது, இது இறங்கியிருக்கிறது, ஆயுதங்கள் இறங்கியிருக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டாங்க. யாருக்கு? வெனிசுலாவுக்கு. மிகப்பெரிய லிஸ்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, தாக்குதல் திட்டத்தை குறைச்சிருவாங்களா அப்படின்னா குறைக்கலாம் இல்லைங்க, தாக்குதல் திட்டம் அதிகம் பண்ணிட்டாங்க. நிலைமைக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு எண்ணெய் வளம் தேவை. அமெரிக்கா வந்து நிறைய இடத்துல முடுக்கி முடுக்கி மிரட்டி ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஏமாந்த சோழகிரி ஃபஸ்ட்டு வெனிசுலா மீது டார்கெட் வைக்கிறாங்க. ஆனால் வெனிசுலா நிக்கோலஸ் மதுரோ தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் உங்ககிட்ட கூட அக்ரிமெண்ட் போடுறேன் அப்படின்னாலும் இவங்களுக்கு மதுராவை பிடிக்கல, நிக்கோலஸ் மதுரா அவர்களை பிடிக்கல. அதாவது மச்சுடா, மச்சுடா யாருங்க? சமீபத்தில் நோபல் பரிசு வாங்கினாங்கல்ல, அந்த அம்மா அமைதிக்காக நீங்கள் நோபல் பரிசு வாங்கினீங்களா இல்லை போட்டு தாக்கல் நடத்துறதுக்காக இப்போ நோபல் பரிசு வாங்கினீங்களான்னு தெரியல. இன்றைக்கி கூட மறுபடியும் பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க்குறாங்களாம் அவங்க வீட்டு முன்னாடி இல்லை வந்து தெருக்கெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக ரஷ்யானுடைய ஆளுங்களும் ஈரானுடைய ஆளுங்களும் அப்படியே சகஜமாக போகிறாங்களாம். அப்புறம் என்ன அதுதான் பெரிய ஷாக்கிங்காக பார்த்தா ஹெஸ்புல்லா ஆயுதங்கள் நபர்கள், ஹமாஸினுடைய நபர்கள் கூட சர்வசாதாரணமாக அப்படியே வீதிகளில் வெனிசுலா நடமாறிட்டு இருக்காங்க. வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் தீண்டத்தகாத நபர்கள், அதாவது அமெரிக்காவுக்கு எதிரியான நபர்கள், தீவிரவாத குழுக்கள் முழுமையாக வெனிசுலாவில் ஒன்று திரண்டு இருக்கிறது. தாக்குதலை நடத்துங்கள், சீக்கிரமாக வெனிசுலாவை விடுவியுங்கள்னு அந்த அம்மா வேற குர்ரா குர்ரான்னு கத்திட்டு இருக்கு. ஏமா நீ அதான் திருப்பி நான் கேட்குறேன், நிஜமாவே நீ அமைதிக்கான நோபல் பரிசு தான் வாங்கினியா இல்லை தாக்குதல் நடத்துங்கன்றதுக்கான நோபல் பரிசு வாங்கினியான்ற டவுட்டாக இருக்குது. ஒருவேளை ஜெலன்ஸ்கி கிட்ட அதிகமாக பேசியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். ஏன் ஜெலன்ஸ்கி பற்றி நான் எடுக்கிறேன் அப்படின்னா, அந்த பொக்ரோவோஸ்க் பகுதியில் ஒரு 10,000க்கும் மேற்பட்ட வீரர்கள் இப்போ சாயந்தரம் லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் வந்து ரஷ்யா மறுபடியும் இறுதி வார்னிங் கொடுத்துருக்காங்க. வீரர்களே ஆயுதங்களை போட்டு சரண்டராங்க, உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை கொண்டு போய் நாங்கள் உக்ரைன்லேயே விட்டுறோம். நாங்கள் இல்லை நீங்கள் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறீர்கள் என்றால் நாங்களும் தாக்கல் நடத்த தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால், மறுபடியும் இந்த வரைபடத்தை நான் காட்ட விரும்புகிறேன். இது இரண்டாவது தடவை காட்டுறேன் நான், பெருசு பண்ணியே காட்டுறேன் நான். வரைபடத்திலே இவ்வளோ இருக்குன்னா பெரிய கிலோமீட்டரு ஃபுல்லாக சுற்றி வளைச்சிட்டாங்க. அவங்க உள்ளே இருக்கிற நபர்கள்கிட்ட சாப்பாடு கிடையாது, தண்ணி இருக்கிற சாப்பாடு தான், தண்ணி கிடையாது, ஆயுதங்கள் பெருசாக ரீச் ஆகலை. அதனால் நீல கலர் இருந்தால் மட்டும்தான் உக்ரைன் அஃபென்ஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அஃபென்ஸ் பண்ணுற பகுதி இங்கே இல்லை, மேலே இருக்குது. அதனால் இப்போதைய நிலைமைக்கு முழுக்க முழுக்க ரஷ்யானுடைய கை ஓங்கி இருக்கிறது. இதை திசை திருப்புவதற்காகவும் இதை தனது கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் அவசர அவசரமாக எல்லை பகுதியில் கைலியை கட்டிக்கொண்டு விறுவிறு என்று ஜெலன்ஸ்கி வந்து எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சென்று ஒரு சில வீடியோ பதிவை கூட வெளியிட்டார். நானும் அப்போ நினச்சிக்கிட்டேன், ஐயா உங்கள் பாஷையில் எல்லை பகுதியில் போயிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துறது அப்படின்னா மறுபடியும் ஏதோ ஒரு ரூமுக்குள்ளார பின்னாடி ரெண்டு உக்ரைனுடைய கொடியை கட்டிக்கிட்டு செல்லை பிடிச்சிக்கிட்டு ரஸ்கா குஸ்கான்னு போட்டிங்கன்னா அது நீங்கள் எல்லை பகுதியில் போனதாக அர்த்தமாக? நல்ல அப்படியே அந்த பக்கம் எல்லை பகுதினா நாங்கள்லாம் படத்தில் பார்த்தோம், விஜயகாந்த் படத்தும் அந்த படத்தெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் எல்லை பகுதியில் போயிட்டு வீரர்களை நேரில் சந்தித்து உற்சாகப்படுத்துறதுனா எப்படி நாங்கள் பார்த்துருக்கோம் படத்தெல்லாம். அப்படியே பார்த்தா சுட்டு தள்ளிட்டு இருப்பாங்க எல்லை பகுதியில். அங்கே போயிட்டு பின்னாடி நின்று எடுக்க வேண்டியதுதான். போய் பாருங்கள் பத்திரிகையாளர்லாம் எப்படி பார்க்குறாங்கன்ட்டு. ஏதோ ரூமில் இருந்துட்டு 4 அவார்டு கொடுத்துட்டு எங்கள் தலைவர் எல்லை பகுதிக்கே சென்றுட்டான்னு அங்கே வேற பாராட்டு விழா வேற. எங்கள் உக்ரைனுடைய பாராளுமன்றத்திலையும் ஜெலன்ஸ்கியினுடைய சகாக்களும் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லை வரை சென்று எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு உற்சாகம் அளித்து எதிரியை வீழ்ச்சி செய்த எங்கள் தலைவரே வருக வருக அப்படின்னு பேனர் போடாத குறை தான். யார்? உக்ரைனுடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக ஜெலன்ஸ்கியுடைய ஆதரவாளர்கள் பேனர் போடாத குறையா புகழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவர் ஃபைனலாக போயிட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கிறார், இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கப்புறமும் இந்த மாதிரி சுற்றி வளைக்காமல் இருக்கணும் அப்படின்னா எனக்கு 2 நாடுகள் ரொம்ப கடினமான உதவிகளை செய்ய வேண்டும். அமெரிக்கா அண்ட் ஐரோப்பா, உங்களால் தான் கொஞ்சம் உதவிகளை துரிதப்படுத்துங்கன்னுவாங்க. எவ்வளோ தாங்க துரிதப்படுத்துவாங்க சொல்லுங்கள்? இன்றைக்கி பாருங்கள், லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க நீங்கள். நார்வே 7 பில்லியன் 2026 ஜனவரி 1ஆம் தேதி வந்ததுன்னா போதும் கையில் வாங்கிக்கோன்றாங்க. 7 பில்லியன், ஒரு பில்லியன் அப்படின்றது இந்திய மதிப்பில் 8,800 கோடிக்கு மேலே வருகிறது அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அள்ளி வீசுறாரு. இவங்க நேட்டோ படைகளை என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தனிப்பட்ட முறையில் 2026 மட்டும் 60 பில்லியனுக்கான ஆயுதங்கள் வந்து தங்கு தடையின்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஜெலன்ஸ்கி பணம் அப்படின்னா போதும் அப்படியே கொண்டு வந்து கையில் அடுக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க இவங்க மட்டுமே. அதாவது நேட்டோ நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு 60 பில்லியன். இவங்க யார்? நார்வேவா? நார்வே வந்து ஒரு 7 பில்லியன். அது இல்லாமல் இந்த ஐரோப்பா நாடுகள்லாம் இந்த திருடின சொத்துக்கள் இருக்குல்ல, அது ஒரு 200 பில்லியன். இந்த பணத்தெல்லாம் வச்சுட்டா ஒட்டுமொத்தமாக உக்ரைனே பாதி மூடிடலாம். இப்படி அதாவது மூட்டையில் கழட்டி இப்படி கொட்டி விட்டாங்கன்னா அந்த கியூ தலைநகர் இருக்குல்ல அதையே க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு 2026 அப்படியே பண மலையில் நினைய போகிறது உக்ரைன். அதை வைத்து இனி ரஷ்யாவுக்கு இருக்க போகுதுன்றாங்க. உடனே உங்களுக்கு தோணும், நான் கூட ஏதோ இந்த யுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வந்துடும் போல அப்படின்னு நினச்சோம்னா, லிதுவேனியா இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரீஇன்மெட்டல் நிறுவனத்துக்கிட்ட கூப்பிட்டு 155 mm ஆர்ட்டிலரி ஷெல் தயாரிப்பதற்காக ஒரு பெரிய இடத்த அலோகேட் பண்ணாங்க. எல்லாரும் மண்வெட்டியோடு நிற்கிறாங்க. 2027 ப்ரொடக்ஷன் யூனிட்டு ரஷ்யா பண்ணுறாங்க. 2026 எண்டுக்குள்ளார 35,000 செல்ஸ் ஃபார் இயருக்கு. ஆனால் 2027 1 லட்சம் செல்ஸ் வந்து ஃபார் இயருக்கு வந்து உருவாக்குறாங்க. இதனால் வந்து 150 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்க. 300 மில்லியன் ப்ராஜெக்டை வந்து டிஃபென்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இவங்க இன்னும் 2027 28க்கு போயிட்டாங்க. இனி ஆயுதங்கள் மட்டும்தான் உலகளாவிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் இருக்கிறாங்க. பட் இவங்களுக்கு எல்லாம் ஒரு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி, குறிப்பாக ஐரோப்பா நாடுகளுக்கு வாயை பிளந்து கொண்டு ஒரு அதிர்ச்சியான செய்திகளை கொடுத்துருக்கிறது தென்கொரியா. என்ன செய்தி தெரியுங்களா? ஆல்மோஸ்ட் 10,000 வீரர்கள் தயாராக இருக்காங்க இப்போ வடகொரியாவில் ரஷ்யாவுக்காக போகிறதில்ல. இந்த தடவை வந்து பலே வேலைக்காரங்களாயிட்டாங்க. 5000 பேர் போரிடுவதற்காக 1000 பேர் எல்லை பகுதியில் சின்ன சின்ன வேலைகளை செய்வதற்காக, மீதி 2000 பேர் கட்டிடங்களை கட்டுவதற்காக, மீதி 1000 பேர் வந்து அங்கே என்ஜினியர்ஸ் மாதிரி, இந்த மாதிரி பல பிரிவுகள் அடங்கிய குழு 10,000 பேர் போகிறாங்க. இதற்கு முன்பெல்லாம் வெறுமனே அங்கே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க இல்லை மற்ற நம்பர்லாம் ஏப்பா வாப்பா நீங்கள் வாங்க, அங்கே ரஷ்யா முன்னாடி அந்த போர்க்களத்துக்கு முன்னாடி போய் ரெண்டு சண்டை போடுறியா அப்படின்னு அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போல்லாம் தனித்தனியாக பிரித்து பிரித்து அனுப்புகிறாங்களாம். இது யார் தெரியுமா கண்டுபிடிச்சது? தென்கொரியா கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஆதார் கார்டு நம்பரை வெளியிடாத குறை தான். அந்தளவுக்கு எங்களுக்கு நேம் லிஸ்ட் கூட எங்ககிட்ட இருக்குது. கூடியவர்கள் அந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த போகிறன்றாங்க. எந்த அதிர்ச்சியான செய்தியை கேட்டு இன்னும் ஜெலன்ஸ்கியும் சரி இல்லை ஐரோப்பா நாடுகள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அமெரிக்கா கொஞ்சம் ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் கிட்ட ஏனோ சற்று இணக்கத்தை காட்டியிருக்கிறது. ஏற்கனவே பெலாரஸும் சற்று சந்தோஷத்தில் இருக்கிறது. பெலாரஸ் வந்து ஒரு ஏர்லைன்ஸ் வச்சுருக்காங்க, அதாவது பெலாவியான்னு சொல்லிட்டு ஒரு ஏர்லைன்ஸ் ஒட்டும் ஒரு 600 இல்லை ஒரு 350லேருந்து ஒரு 400 விமானங்கள் இருக்காங்க. அது கார்கோ விமானங்கள், பேசஞ்சரை தூக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே 2021லேருந்து தடை விதிச்சிட்டாங்க இந்த நிறுவனத்துக்கு. என்ன இவங்க எல்லாமே லோகா சென்ஸ்கோனுடைய நெருங்கிய 1 விட்ட சித்தப்பா, 3வது விட்ட பெரியப்பா, 5வது விட்ட தாத்தா, இந்த குரூப்ஸ். அப்புறம் 4வது விட்ட 5வது விட்ட பெரியம்மா, சித்தி, அது மாதிரி நபர்கள் தான் இந்த விமானத்தினுடைய பங்குதாரர்களாக இருந்திருக்காங்க. அதனால் இவங்க எல்லாத்தையும் தடை விதிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே பார்த்தா ரொம்ப குட் பாய்ஸாக தெரியுது, அதனால் நீங்கள் தடையை கொஞ்சம் நீக்கிட்டாங்க போ, பெலாரஸ் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்கன்னாங்க. இங்கே மட்டும் இல்லை, இன்றைக்கி சவுதி அரேபியாவுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யார்? அமெரிக்கா. சவுதி அரேபியா வந்து ரொம்ப காலமாக ஒரு F-35 fighter jet வந்து கேட்டே இருக்கிறாங்க. இந்த தடவை 48 ஃபைட்டர் ஜெட்டு சாப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ. நானும் ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், சுற்றி எங்கே வியாபாரம் ஆகலை, நீ தான் ஏமாந்த ஆளாக இருக்க, அதனால் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இழுத்து சரி சரி போ போ சொல்லிட்டு சவுதி அரேபியாவுக்கு இப்போ ஃபைட்டர் ஜெட் F-35 வந்து 48 பக்கம் கொடுப்பதற்கான இறுதி ஒப்புதல் வந்து வந்து விட்டதாக சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஐரோப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரம்ப் மீது நம்பிக்கை இல்லை. இப்போ அதாவது ஐரோப்பா லாட்டின் அமெரிக்காவுடைய சம்மிட் வந்து கொலம்பியாவில் நடக்குது. இந்த ஐரோப்பா லாட்டின் அமெரிக்கா சம்மிட்டில் வந்து ஐரோப்பா நாடுகள் வந்து தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் சந்திக்க வேணாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. போதும் போதும், அந்த மனுஷங்கிட்ட போய் பேசினாவே நம்ம டென்ஷன் ஆக்குறாரு, நம்மளை அவமானப்படுத்துறாரு, இதுக்கப்புறம் நம்ம போகல, எதுவும் நம்மளை ஸ்கூல் பிள்ளைங்களை அவர் டீச்சர் மாதிரியும் நம்ம ஏதோ ஸ்டூடெண்ட் மாதிரியும் உட்காந்து அந்த போஸை எடுத்து வெள்ளை மாளிகையோட செய்தி விரிப்பில் போடுறாங்க. அதாவது இவங்க எல்லாம் அப்படியே கையை கட்டிட்டு உட்காந்துருக்க மாதிரியும் ட்ரம்ப் அப்படியே அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரியும் ஸ்டில் எடுக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ 2 எண்ணெய் நிறுவனங்களுக்கு பொருளாதார தடை போட்டார் இல்லையா, அந்த பொருளாதார தடை எல்லாமே ஐரோப்பா நாடுகள் சார்ந்து இருக்கிறது. இப்போ இவங்க வந்து ரெக்வஸ்ட் கேட்டாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் எங்கிட்ட என்ன பண்ணுறீங்கிற மாதிரி ஏடா கூட பேச்சு வரும். இப்போ பெரும்பாலுமாகவே ட்ரம்ப்பை பார்த்து பேசணுன்னாவே எல்லா நாட்டு தலைவர்களும் கொஞ்சம் பயமாக தான் இருக்காங்க, கொஞ்சம் உஷாராக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் திங்கக்கிழமை சிரியானுடைய சாரா அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. திங்கட்கிழமை மீட் நடக்குது, அங்கே போயிட்டு என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரு வினோத கேஸ் ஒன்று உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். டென்மார்க்கில், குறிப்பாக டென்மார்க்கில் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆப்கானுடைய அகதியை வந்து கைது பண்ணுறாங்க. அவன் வந்து யாருக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஈரான் சொல் பேச்சை கேட்டு, ரொம்ப முக்கியங்க, யார் கைது பண்ணது யார், ஆப்கானிஸ்தானுடைய நபருங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஈரானுக்காக ஏகப்பட்ட IRGC இருக்குல்ல ஈரான், அந்த வேலைக்காக வேலை செஞ்சவரான். சரி, பிடிச்ச ஆள் வந்து டென்மார்க்கில் தான் சம்பவத்தை ஏற்படுத்துறாருன்னா இல்லையா, ஜெர்மனிக்குள்ளே சம்பவத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இருந்தாராம். கரெக்டாக பிளான் பண்ணும்போது டேய் இங்கே என்ன பண்ணணும், இப்போ கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த கேஸ் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருந்தது. எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாரு. இனி ஐரோப்பாவுக்குள்ள ஒரு சின்ன அப்படியே ஒரு கொசு கூட பாம்பு போடாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க போல். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிறாங்க. என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். இவ்வளோ கைதெல்லாம் நல்லா தான் பண்ணுறீங்க, ஏலியன்கள் அனுப்புகிற ட்ரோனை தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்ற ஒரு ஆதங்கத்தோடு இப்போ நம்ம ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் அப்படியே இஸ்ரேலை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக நம்ம இந்தியாவை கிளம்பி வந்துடலாம். குறிப்பாக இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய எல்லோ லைன் பகுதியில் இன்றைக்கி கடுமையான தாக்குதல். ஏன்னா எப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு 200 ஹமாஸ் இருக்காங்களோ அது கொஞ்சம் அமெரிக்காவுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால கொஞ்சம் நம்மக்கிட்ட வியாபாரம் பேசுகிறாங்க, அவங்கள வெளியிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் மீதி பகுதி என்ன பண்ணுங்க, முடிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மற்ற டனல்கள் எங்கெல்லாம் இருக்கோ, சப்போஸ் உயிரோடு இருந்திருந்தால் கூட அப்படியே மண்ணோட மண்ணாக புதைக்கிட்டோன்ற மாதிரி இன்றைக்கி பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. ஏன்னா நாளைக்கு அங்கே இருக்கணும்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கும் ஓடி வந்து நம்மக்கிட்ட டீல் ஏற்படுத்துவாங்க. நம்மளுக்கு எதுக்கும் வம்பு, அடித்தோம்னா எல்லா இடத்துலையும் டனல் காலி ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தேடி தேடி என்ன பண்ணுறாங்க, டனலை முடிச்சிட்டாங்க. ஃபைனலாக என்ன பண்ணாங்க, 200 பேர்த்துக்குமே, 200 பேர் இன்னும் உள்ளதான் இருக்காங்க டனலுக்குமே. என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டே இரண்டு கோரிக்கை தான், இறந்த உடல்களை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்பு, அதாவது 2014 இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ் ஒருத்தரை வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. அவர் பேர் வந்து ஹேடர் கோல்டின். ஹேடர் கோல்டின் 2014 இன்னும் அங்கே தான் இருக்கிறாராம். அதனால் அவரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட நாங்கள் ஏதோ கன்சிடர் பண்ணுறோன்றாங்க. இப்போ இந்த 200 பேர் தான் ஹைலைட் ஆஃப் the target. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, டார்கெட்லாம் வேண்டாம், அடித்தோம்னா அப்படியே மனோட மூடிட்டோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் அமெரிக்கா தரப்புலையோ மற்ற நாடுகள் தரப்புலையோ பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஃபைனலாக எங்கே முடிய போகுதுன்னு தெரியல. இவங்க பேச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உள்ள சாப்பாடு போய் சேருமா சேராதா அப்படின்னு இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையவில்லை, பெரிய அளவுக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எகிப்து வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க, நீங்கள் துருக்கி மீது தனிப்பட்ட முறையில் பாசம் வைத்திருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் துருக்கி மட்டும் இங்கே இருக்கக்கூடிய ப்ரெசன்ஸ் வேண்டாம், கொஞ்சம் காசாவில் ப்ரெசன்ஸ் வேண்டாம், அது வேறு விதமாக மாறிடும், நீங்கள் மற்ற நாடுகள் கூட ஓகே தான் அப்படின்ட்டு அல்சிசி அவர்களே வந்து ரெக்கமெண்ட் வைத்திருக்காங்க. அது கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒட்டுமொத்தமாக இந்த இயரோட எண்டில் இந்த வருஷம் அதிகமான அளவுக்கு கோல்டு வாங்கினது யார் அப்படின்னா போலந்து தான் வந்து வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. போலாந்து வந்து 67 டன் பக்கம் வாங்கியிருக்காங்க. மறுபடியும் இந்த நாய் தொல்லை தாங்க முடியலைங்க. நானும் இந்த நாயோட சத்தம் இல்லாமல் பேசணும்னு தான் பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், ஒன்றும் முடியல நம்மளால். தெருநாய்கள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. ஏதாவது ஒன்று காலி பண்ணால் தான் வேலைக்கு ஆகும் போல். நம்மளை வந்து எப்படி தொந்தரவு பண்ணுது பாருங்கள். பதிவு எடுக்க முடியாமல் ஏதாவது ஒன்று பார்க்க வேண்டியது, குலைக்க வேண்டியது. இந்த நாய்ஸ் இல்லாமல் நான் எப்படி உங்ககிட்ட சேர்க்கறதுன்னு பெரிய எனக்கு கவலையாக இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் தொடர்ந்து பேசுகிறேன். நான் போலந்து வந்து 67 டன் அளவுக்கான கோல்டு இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க. மற்ற எல்லா நாடுகளை விட அவங்க தான் டாப் மோஸ்டில் இருக்காங்க. அதற்கு வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் சீஃப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தங்கம் தான் வந்து நிலையாக அந்த நாடு உணர்றாங்க. தங்கத்தினுடைய சேமிப்பு மட்டும்தான் ஒரு நாட்டோட வந்து பொருளாதாரத்தையும் இது எல்லாத்தையும் வளர்த்தும். ஸோ வந்து வருகின்ற காலங்களில் வந்து இன்னும் பெரிய அளவுக்கு வந்து மாறப்போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்னமோ இந்த தங்கத்து மீது ஒரு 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 ஹைப்போத்தட்டிக்கலாக வந்து கிரியேட் பண்ணுறாங்க இவங்க ஃபுல்லாக. அதாவது இப்போ கொஞ்சம் விலை குறைஞ்சிட்டு வர்றதுனால அது இருக்குன்ற மாதிரி ஃபுல்லாக ஏமாற்றி எல்லாம் ஃபுல்லாக வாங்க வச்சுட்டு கடைசியில் ஒரே அடியாக தங்கட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக்கை ரிலீஸ் பண்ணுறாங்களான்ற சந்தேகம் எனக்குள் வந்திருக்கிறது. ஏன்னா நாளைக்கு தங்கம் எங்கேனாலும் கிடைக்குங்க, திடீர்னு அது மண்ணுக்கடியில் இருக்கிறது. அது பாட்டு கிடைக்க கிடைக்க அப்புறம் கடைசியில் இவங்க ஏற்கனவே வாங்கி வச்ச அமெரிக்காவோட சென்ட்ரல் பேங்கோட ஸ்டாக்கெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகுன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி கன்வின்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்க முடியுது. நம்ம பார்க்கலாம் வீடியோ இறுதி பகுதியில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த யுத்தகலம் பெரிய பிரச்சனையாச்சு இல்லையா? ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் குறிப்பாக பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளே தான் வந்து சீக்கியர்களுடைய குருநானக்குன்னு சொல்லிட்டு அவருடைய பிறந்த இடம் அந்த இடத்துல இருக்குது. அதனால் அதுக்கு வந்து இப்போ இவங்களை சீக்கியர்களை மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 4 இந்து மக்கள் அங்கே போனாங்க, பட் தடுத்துட்டாங்க, வேண்டாம் நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அது வேறு விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாங்க பத்திரிக்கையில், இந்து மக்களை வந்து அலோவ் பண்ணல, பார்ஷாலிட்டி பார்க்குறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா அதெல்லாம் கிடையாது. உண்மையான ரீசன் என்னென்னா இந்து மக்களையும் அவங்க அலோவ் பண்ணி நாளைக்கு பாகிஸ்தானுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நாளைக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா அது நாளைக்கு கண்டிப்பாக இந்து மக்கள் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் தாக்கம் ஏதாவது ஒரு வகையில் அங்கே தீவிரவாதிகள் சுற்றி சுற்றிக்கிறாங்க, அதாவது ஒன்று நடத்துவாங்க, அப்புறம் இங்கே பெரிய பிரச்சனையாகும். அதனால் அவங்க சேஃபாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்துக்கள் வேண்டாம், உள்ளே வந்தால் நாங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ண விரும்பலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம மற்றபடி நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.